Sky Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சுஜி விஜயகுமார். இன்னைக்கு மேங்கோ ஃபெஸ்டிவல் நடக்கக்கூடிய சூக் வாகிஃப் இடத்துல தான் இருக்கோம். மல்கோவா மாமி கேள்விப்பட்டிருக்கோம். மல்கோவா மாமா மாதிரி ஒருத்தவங்கள பார்க்க போறோம். அவ்வளோ ஒரு ஸ்வீட்டா, ரொம்ப கியூட்டா நமக்கு ஒரு அழகான இன்டர்வியூ கொடுக்க போறாங்க இந்த மேங்கோ ஃபெஸ்டிவல் பத்தி. நம்மளோட ஐசிசியின் வைஸ் பிரசிடென்ட் சுப்பிரமணியம் சார் அவர்களை தான் மீட் பண்ண போறோம். Hi sir.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஸ்கை ஸ்கை தமிழ் ரேடியோ சேனலுக்கு வணக்கம்.
வணக்கம் சார். நான் கூட இப்படி பேசவே இல்லை, இவ்வளோ அழகா பேசுறாங்க பாத்தீங்களா. இன்னும் நிறைய விஷயங்கள் வாங்க போறோம் சார். எப்படி இவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு கிராண்ட் ஒரு மேங்கோ ஃபெஸ்டிவல், எப்படி இந்த தாட் வந்துச்சு?
இது எம்பசி ஆஃப் இந்தியாவுடைய தாட்டு. சூக்கு சூக் வாக்கிஃப் கூட சேர்ந்துட்டு இந்த எக்ஸிபிஷன் நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மந்த்தாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து இந்தியன் கம்யூனிட்டி எல்லாருக்கும் தெரியும். இங்கே பெரிய கம்யூனிட்டி, மிகப்பெரிய community, eight thousand eight hundred தௌசண்டுக்கு மேலே பாப்புலேஷன் இருக்கிற கம்யூனிட்டி. என்ன பிளான் பண்ணாலும் கம்யூனிட்டி சப்போர்ட் கிடைக்குது. எல்லாருடைய நம்ம விசிட்டர்ஸ், வெண்டர்ஸோடைய சப்போர்ட் கிடைக்குது. ஸோ ஆர்கனைசேஷன்ஸ் ஐபிபிசின்னு சொல்லிட்டு இந்தியன் பிஸ்னஸ் நெட்ஒர்க் ப்ரொஃபஷனல் நெட்ஒர்க்கோடைய சப்போர்ட்டு, ஐசிசியோடைய சப்போர்ட்டு, எல்லாருடைய சப்போர்ட்டில் இன்னைக்கு பெரிய பெரிய ஆட்கார் வந்துட்டு சக்ஸஸ் பண்ணியிருக்காரு.
Super sir. எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் மேங்கோஸ், ஒரு சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்லுங்களேன், எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் மேங்கோஸ் எங்க இருந்து வந்திருக்கு இந்த மேங்கோஸ்லாம்?
எல்லா மேங்கோஸ் வந்து இந்தியாவிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வந்திருக்காரு. இதுக்கு வந்து கத்தார் ஏர்வேஸ் சப்போர்ட் பண்ணியிருக்கு, சூக் வாக்கிப் சப்போர்ட் பண்ணியிருக்கு, எம்பசி ஆஃப் இந்தியா சப்போர்ட் பண்ணியிருக்கு. நான் நேற்றுலேருந்து இங்கே பார்த்துட்டு இருக்கேன். எல்லாம் ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக மேங்கோ எடுத்துகிட்டு வந்து இன்னும் கஸ்டம்ஸில் இது இன்னைக்கு எடுத்துட்டு நாளைக்கு எடுத்துகிட்டு வருவார். இது வந்து பத்து நாள் நடக்க போகுது. இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. So daily fresh mango, not only mango, மேங்கோடைய prepared food வந்து நிறையா mango pickles, mango fish curry, mango sweets, mango kulfi, mango ice cream, நிறைய ஐட்டம் வச்சுருக்காரு. பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. பீப்புளோடைய பார்ட்டிசிபேஷனும் ரொம்ப நல்லா இருக்குது.
சூப்பர் சார். நாங்க கூட பார்த்தோம், இந்த மேங்கோ ஐஸ்கிரீம் இருக்கிற இடத்துல எக்கச்சக்கமான கூட்டம் அப்படியே அலை மோதிட்டு இருக்கிறாங்க. இதுல இங்க இருக்க இந்த ஃபுட் ஐட்டம் இருக்குது இல்லையா, மேங்கோ ஃபுட் ஐட்டம்ஸ்ல, இதுல உங்களோட ஃபேவரட் எது? இதை கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க நீங்க மக்களுக்கு ஒண்ணு சொல்லணும்ல, அதை என்ன சொல்லுவீங்க?
என்னோட மேங்கோ ஃபேவரட் ஐட்டம் வந்து மேங்கோ ஃபிஷ் கறி. Because நான் வந்து கர்நாடகாலேருந்து சவுத் கேரளாலேருந்து வந்திருக்கேன். அங்கே வந்து ஃபிஷ் ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து மேங்கோ ஃபிஷ் கறி வந்து ரொம்ப பிடிக்குது. ஸோ நான் ரொம்ப இது பண்ணுவேன், மேங்கோ ஃபிஷ் கறியை வந்து வாங்கி சாப்பிடுவேன் நான்.
ஆமா சார், நீங்க சொல்லும் போதே தெரியுது உங்க வாயெல்லாம் அப்படியே எச்சு ஊறுறது வந்து எங்களுக்கு ஃபீல் ஆக முடியுது. சரி, நம்ம அந்த மேங்கோ ஃபிஷ் கறியோட சூப்பரா போய் சாப்பிடுவோம். மக்களே, நாங்க மேங்கோ ஃபிஷ் கறி சாப்பிட போறோம். நீங்களும் தவறாம வந்து இந்த மேங்கோ ஃபெஸ்டிவல்ல கலந்து கை தட்டினா ஓசையே வந்து ஒரு கைனால வராது, இரண்டு கைனால வரும். அப்பனா இப்படிப்பட்ட ஒரு மேங்கோ ஃபெஸ்டிவல் வந்து ஒருத்தரால கண்டிப்பா முடியாது. அப்படி பில்லர் மாதிரி எத்தனை பேர் இருந்து இந்த மேங்கோ ஃபெஸ்டிவலுக்கு சப்போர்ட் பண்ணி மேல கொண்டு வந்திருக்காங்க, இவ்வளோ அழகா வெளில வந்திருக்கு அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார், யாரெல்லாம் இதுக்கு பெரிய பிக் சப்போர்ட்டர்ஸா இருந்தவங்க?
நிறைய பீப்புள் இங்கே சப்போர்ட் பண்ணியிருக்காரு. முதல்ல சொல்லணும்னா நம்ம முதலமைச்சர் Ambassador, Indian ambassador His Excellency Vipul sir வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அப்புறமா deputy chief mission Sandeep Kumar sir, அவர் கூட வந்து எம்பசி அஃபீஷியல்ஸ் எல்லாரும் சேர்ந்துட்டு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஐபிபிசி பிரசிடென்ட் ஜாஃபர் சித்திக் அவருடைய டீம், அப்புறமா I C C president Manikandan Manikandan team. So எல்லாரும் வந்து சேர்ந்து இது பண்ணியிருக்காரு. So especially on behalf of all the entire Indian community, I personally thank Ambassador sir Vipul sir and Sandeep சாரோடைய வந்து ஒரு மிஷின். ஸோ இன்னைக்கு இவ்வளோ சக்ஸஸ் பார்க்க முடியுது இங்கே.
Thank you sir.
Thank you very much, Sky Tamil Media, and uh, thanks for all the support. Looking forward in future also same support from Sky Tamil. Thank you.
Thank you.